நேசம் நேயர்களை வணக்கம் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக்கிறங்க இதில் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வரும் அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள் நீங்கள் நூற்றி எட்டு ஆண்டுகள் ஆரோக்கியமாக ஆக வாழ்வதற்கு இது ஒரு வழி இப்போ வாங்க வீடியோவை பார்க்கலாம் வணக்கம் இந்த காணொலியில் அக்குப்பஞ்சர் புள்ளிகளை எவ்வாறு வகைப்படுத்துவது என்பதை காண இருக்கிறோம் இதற்கு முன்பு பதிவிட்ட வீடியோக்களில் கிளாசிஃபிகேஷன் புள்ளிகள் அதாவது நான்கு வகையான கிளாஸிஃபிகேஷனை பார்த்துருக்கோம் இது அஞ்சாவது ஆறாவது கிளாஸிஃபிகேஷனை பார்க்க இருக்கிறோம் கடைசி வரை இந்த காணொலியை கண்டு பயன்பெறுங்கள் இல்லை இது ஏன் கிளாஸிஃபை பண்ண சொன்னால் டு பிக்அப் தி பாயிண்ட்ஸ் வெரி ஈஸிலி அதாவது புள்ளிகளை தேர்ந்து ஒரு நோய்க்கு வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறது இது பார்த்தோம் இது ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம் ஆசிரி பாயிண்ட் பார்த்துருக்கோம் லோக்கல் பாயிண்ட் பார்த்துருக்கோம் டிசல் பாயிண்ட் பார்த்துருக்கோம் அடுத்து வந்து அனாலிசிஸ் வழிவார புள்ளிகள் பார்த்துருக்கோம் அடுத்து வந்து இன்ஃபுளுசியல் பாயிண்ட் இன்ஃபுளுசியல் அதாவது தூண்டுதல் ஊட்டும் புள்ளிகள் தூண்டுதல் தூண்டுதல் ஊட்டும் புள்ளிகள் அப்படி சொன்னால் குறிப்பிட்ட திசுக்களை அல்லது மண்டலங்களை தூண்டுதல் ஊட்டும் புள்ளிகள் குறிப்பிட்ட திசுக்களை அல்லது மண்டலங்களை தூண்டுதல் புள்ளிகள் திசுக்கள் என்றால் என்ன செல்களுடைய தொகுப்பு பிசிக்கல்ஸ் பிசிக்கல் தொகுப்பு உறுப்பு உறுப்பு தொகுப்பு மண்டலம் மண்டல தொகுப்பு நம்ம உடம்பு அப்படின்னு சொல்றோம் ஓகே அதுல வந்து இந்த தூண்டுதல் விட்டு குறிப்பிட்ட திசுக்களை அல்லது மண்டலங்களை தூண்டுதல் விட்டும் புள்ளிகள் அப்படின்னு பேரு இதுல வந்து எட்டு மிக முக்கியமாக ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சொன்னால் கார்டிலேஜ் என்ன எலும்பு கார்டிலேஜ்